வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு பத்தில் சனி நன்மையா தீமையா. லக்னத்திற்கு பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம். இந்த இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருப்பது என்பது கண்டிப்பாக நன்மையையே கொடுக்கும். ஏனெனில் சனி என்பவர் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும் இடத்தை வளப்படுத்துவார், பார்க்கும் இடத்தை கெடுப்பார் என்பது ஒரு விதி. அதே போல் பத்தாம் இடம் என்பது ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் என்பது பொதுவான ஜோதிட கருத்து. ஸோ அதில் வந்து பாம்பு கிரகங்கள் இருப்பது அல்லது பாவ கிரகங்கள் இருப்பது என்பது கண்டிப்பாக சம்மந்தப்பட்ட நபருக்கு தொழில் ரீதியாக முன்னேற்றத்தையும் உயர்வையும் கொடுக்கும் என்பதில் ஐயமில்லை. அதே போல் சனி பகவான் என்பவர் மெதுவாக சுழலக்கூடிய கிரகம். ஸோ அவர் வந்து என்ன பண்ணுவார்னா தொழிலில் வந்து படிப்படியான முன்னேற்றம், மெதுவான முன்னேற்றத்தை தான் கொடுப்பார். ஆனால் நிரந்தர தொழில், நிரந்தர வருமானம் என்பதை அமைத்து கொடுப்பார். அதில் வந்து நமக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் இடம் அப்படிங்கிறது கேந்திரஸ்தானம். கேந்திரஸ்தானத்தில் பொதுவாக பாவகிரகங்கள் இருப்பது என்பது ஜாதகருக்கு நன்மையையே கொடுக்கும். மேலும் இந்த பத்தாம் வீடானது குரு அல்லது சுக்கிரனுடைய வீடாக அமர்ந்து, அதாவது அந்த லக்னத்திலிருந்து பார்க்கும் பொழுது அந்த சம்மந்தப்பட்ட பத்தாம் இடங்கிறது குரு வீடாக இருக்கலாம் அல்லது சுக்கிரனுடைய வீடாக இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு அமைப்பு, அதாவது மீனம் தனுசு அல்லது ரிஷபம் துலாம் இந்த வீடுகளாக இருந்து அது பத்தாம் இடமாக அமைந்து அதில் சனி பகவான் இருந்தால் கண்டிப்பாக தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லிடலாம். எந்த விதத்துலையும் பெரிய தீமைகள் வந்து நடக்காது, சரிங்களா? அதே சமயம் இந்த லக்னத்திற்கு பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானானவர் லக்னத்திலிருந்து பார்க்கும் பொழுது நான்கு ஏழு பனிரெண்டு ஆகிய இடங்களையும் பார்வை செய்வாருங்க. அப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் இருக்கிற இடத்த வளப்படுத்துகிறாரு, பார்க்குற இடத்த கெடுப்பாருன்னு சொல்லிட்டோம் இல்லைங்களா? அப்போ என்னென்னா சுகஸ்தானம், வீடு வண்டி வாகனம் வாங்குறதுல தாமதம் ஏற்படும். ஏழாம் இடங்கிறதுனால திருமண தாமதம் தடைகள் ஏற்படும். பன்னிரெண்டாம் இடங்கிறதுனால தூக்கத்தில் பிரச்சனைகள், தாம்பத்திய உறவில் பிரச்சனைகள், இது மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் ஊடுருவும். அப்போ இது எல்லாருக்கும் நடக்குமா? நாலு ஏழு பன்னெண்டை பார்க்கும் பொழுது தன் சுகம் கெடுமா, திருமண வாழ்க்கை தாமதமாகுமா, தூக்கம், அதே போல் வந்து தாம்பத்திய உறவு மேம்படாதா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. அந்த சனி பகவான் பத்தாம் இடத்துல இருந்து நான் மேற் சொன்ன மாதிரி சுபகிரகங்களினுடைய தொடர்போ பார்வையோ அல்லது சுபகிரகங்களோட வீடு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு நான் சொன்ன மாதிரி நாலு ஏழு பன்னிரெண்டு அந்த ஸ்தானத்திற்குரிய விஷயங்கள் கிடைக்கிறதுல தாமதங்களோ தடைகளோ பிரச்சனைகளோ உருவாகலாம். மற்றபடி வந்து ம எல்லாருக்குமே காமனாக பார்த்தீங்கன்னா சுபகிரக தொடர்பு இருந்து பத்தில் சனி இருந்தாருன்னா நிச்சயமாக முற்றிலும் நன்மையையே கொடுக்கும் அப்படின்னு உறுதிப்பட சொல்லிடலாம். அப்படியே ஏதாவது பிரச்சனைகள் ஒரு சரியில்லாத காலகட்டங்களில் வந்தாலுமே அதை வந்து அவங்க ஈஸியாக கடந்து வர முடியும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பும் இருக்கும். ஸோ பொதுவாக பத்தாம் இடத்தில் சனி இருப்பது முற்றிலும் நன்மையையே கொடுக்கும். நன்றி நண்பர்களே.